கொல்லாதே கொல்லாதே, அப்பாவி மக்களை கொல்லாதே. அரசே மதுவை விற்காதே, விற்காதே விற்காதே, அரசே மதுவை விற்காதே, அப்பாவி மக்களை கொல்லாதே. தடுத்திடு தடுத்திடு, போதை பொருட்களை தடுத்திடு, இளைய தலைமுறையை காத்திடு. தடுத்திடு தடுத்திடு, போதை பொருட்களை தடுத்திடு, காத்திடு காத்திடு, இளைய தலைமுறையை காத்திடு. படுகொலை படுகொலை, தினம் தினம் படுகொலை, திராவிட மாடல் சாதனை. படுகொலை படுகொலை, தினம் ஒரு படுகொலை, இதுவே திராவிட மாடல் சாதனை. தமிழ்நாடு அரசே, தமிழ்நாடு அரசே, தமிழ்நாடு அரசே, தமிழ்நாடு அரசே, முடுக்கிவிடு முடுக்கிவிடு, காவல்துறையை முடுக்கிவிடு. தடுத்து விடு தடுத்து விடு, கொடும் குற்றங்களை தடுத்து விடு. முடுக்கிவிடு முடுக்கிவிடு, காவல்துறையை முடுக்கிவிடு. வாங்காதே வாங்காதே, அதிக விலையில் மின்சாரம் வாங்காதே, வாங்காதே வாங்காதே, அதிக விலையில் மின்சாரம் வாங்காதே. செய்யாதே செய்யாதே, வரிப்பணத்தில் முறைகேடு செய்யாதே, செய்யாதே செய்யாதே, வரிப்பணத்தில் முறைகேடு செய்யாதே. தமிழ்நாடு அரசே, தமிழ்நாடு அரசே, திரும்ப பெறு திரும்ப பெறு, மின் கட்டண உயர்வை திரும்ப பெறு, மக்களை சிறிதேனும் வாழவிடு. திரும்ப பெறு திரும்ப பெறு, மின் கட்டண உயர்வை திரும்ப பெறு, மக்களை சிறிதேனும் வாழவிடு. தமிழ்நாடு அரசே, தமிழ்நாடு அரசே, உயர்த்தாதே உயர்த்தாதே, மின் கட்டணத்தை உயர்த்தாதே. வதைக்காதே வதைக்காதே, மக்களை வாட்டி வதைக்காதே. உயர்த்தாதே உயர்த்தாதே, மின் கட்டணத்தை உயர்த்தாதே. வதைக்காதே வதைக்காதே, மக்களை வாட்டி வதைக்காதே. தமிழ்நாடு அரசே, தமிழ்நாடு அரசே, கட்டுப்படுத்து, கட்டுப்படுத்து, சமூக விரோதிகளை கட்டுப்படுத்து, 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 சமூக விரோதிகளை கட்டுப்படுத்து, சீர்படுத்து, சீர்படுத்து, சட்டம் ஒழுங்கை சீர்படுத்து. ஆட்சியா இது ஆட்சியா? நடப்பது சட்டத்தின் ஆட்சியா? ஆட்சியா, ஆட்சியா? நடப்பது சட்டத்தின் ஆட்சியா? ஆட்சியா இது ஆட்சியா? சமூக விரோதிகளின் ஆட்சியா? சாக்கடிப்பது மின்சாரமா? சாக்கடிப்பது மின்சாரமா? சாக்கடிப்பது மின் கட்டணமா? சாக்கடிப்பது மின்சாரமா? சாக்கடிப்பது மின் கட்டணமா? தமிழ்நாடு அரசே, தமிழ்நாடு அரசே, கள்ளச்சாராய ஆட்சி கருணாபுரமே சாட்சி. கள்ளச்சாராய ஆட்சி கருணாபுரமே சாட்சி. ஒழித்திடு, ஒழித்திடு, கள்ளச்சாராயத்தை ஒழித்திடு. தடுத்திடு, தடுத்திடு, மக்கள் மடிவதை தடுத்திடு, மக்கள் மடிவதை தடுத்திடு. திராவிட மாடல் அண்ணாச்சி, மது விலக்கு என்னாச்சு? திராவிட மாடல் அண்ணாச்சி, மது விலக்கு என்னாச்சு? மூடிடு, மூடிடு, மது கடைகளை மூடிடு. தமிழ்நாடு அரசே மூடிடு. வாழவிடு, வாழவிடு, மக்களை நிம்மதியாய் வாழவிடு. மூடிடு, மூடிடு, மதுக்கடைகளை மூடிடு. வாழவிடு, வாழவிடு, மக்களை நிம்மதியாய் வாழவிடு. நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.